ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
வணக்கம், இது Madras Review பத்திரிகையாளர் வளவனோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் வளவன்.
வணக்கம் சார்.
ராமதாஸ் அவர்களுடைய பிரஸ் மீட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப வேதனைப்பட்ட ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு. அவர் பல விஷயங்கள் அதில் பேசியிருக்கார். அன்புமணி குறித்து பல விஷயங்களை பேசியிருக்காரு. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டணியை மையமாக வச்சு தான் அந்த சிக்கல் எல்லாமே வருது. குருமூர்த்தி போறாரு, அமித்ஷா சில தூது விடுறாங்க, RSS மையமாக வச்சு இந்துத்துவா மையமாக வச்சு பல சிக்கல்கள் ஏற்படுது. அதுல குறிப்பாக சௌமியா வந்து உள்ள ஒரு பயங்கரமான ரோலை பிளே பண்றாங்க அப்படின்னு பல விஷயங்கள் வந்து நம்ம யூகிக்க முடியுது. உண்மையிலேயே வந்து இந்த பிரஸ் மீட்ல அவர் என்ன பேசினாரு, என்ன நடந்துகிட்டு இருக்கு பாமகக்குள்ள, எப்படி இதுக்கும் இந்துத்துவாவுக்குமோ இல்லை இதுக்கும் RSSக்குமான தொடர்புகள் எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, பாமகவின் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட கால செயல் திட்டத்தோடு பாஜக வளரணும் அப்படின்னா அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய பல கட்சிகளை காலி பண்ணாங்க. இதை பயன்படுத்திக்கிறாங்க. இதை அவங்க தான் பிளான்ட் பண்ணாங்கன்னு நம்ம சொல்லலை. ஆனால் இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நோக்கத்தோடு தான் இதை செய்கிறார்களோங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ராமதாஸ் அவர்களுடைய இன்றைய பேட்டிங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அந்த வயதில் இருக்கக்கூடிய யாருமே அப்படியான ஒரு செயலை செஞ்சிருக்க கூடாது அல்லது செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. குடும்ப பிரச்சனை அரசியல் பிரச்சனையாக மாறி அரசியல் பிரச்சனைக்கு நீங்க பொது வெளியில வரீங்க அப்படிங்கிறது. அதை விட முக்கியம், எத்தனை பேர் பஞ்சாயத்து பண்ணாங்கன்னு பஞ்சாயத்துல நடந்ததெல்லாம் வெளியில சொல்றது இருக்குல்ல, இது எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு.
பதினாலு பஞ்சாயத்துகள் நடந்திருக்கு, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு அமைப்புகள் இருந்தெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பஞ்சாயத்து ஒரு பெருசா பேசுறாரு. குறிப்பா குருமூர்த்தி வந்தது அப்படிங்கிறது ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா குருமூர்த்தி வந்து RSS நேரடி ஆள், அவர் தான் வந்து இந்த பொலிட்டிக்கல் பார்கெனிங் பொலிட்டிக்கல் பஞ்சாயத்துக்களை பார்ப்பார். அப்படிங்கும்போது நம்ம somehow we have to related with R S S இருக்கு.
RSS அப்படிங்கிறத தாண்டி அதான் அவங்களுடைய short term goal and long term goal ரெண்டுத்துக்குமே திட்டமிட்டு தான் RSS Gurumurthy நேரடியாக அனுப்பியிருக்கார். கடந்த காலத்திலே பல பெரிய பெரிய ஃபேமிலிஸ்க்கு உண்டான செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் அவர் பேசியிருக்காரு. கோயங்கா ஃபேமிலி வரைக்கும் அவர் பண்ணதெல்லாம் ரோல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா,
பட் அதை தாண்டி நம்ம பார்த்தோம்னா ராமதாஸ் அவர்கள் இதை முதல்ல எங்கேஜ் பண்ணுவாராங்கிறது இருக்கு. அதாவது மற்ற ப அந்த பதினான்கு பேர் அப்படிங்கிறதுல மற்றவர்கள் எல்லாம் வன்னியர் சங்கத்திலிருந்தோ இல்லை அவங்களுடைய மற்ற அமைப்புகளிலிருந்தோ வர்றதுங்கிறது ஃப்ரெண்ட்லியாக அதை டீல் பண்ணுறது இல்லை ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு உரையாடலுக்கு வேற. நீங்கள் வெளியில இருந்து ஒரு நபர் அவர் நேரடியாக இவங்களுடைய இது ஃபேமிலி சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால இதில் சம்மந்தமே இல்லாத ஒரு நபர் வரும் பொழுது கடந்த காலத்தில் RSS போன்ற அமைப்புகளை அல்லது இந்துத்துவ அமைப்புகளை ராமதாஸ் ஒரு இடத்துல தள்ளி தான் வச்சிருந்தாரு. கன்சல்டேட்டிவ் இடத்துலலாம் அவங்கள ஒரு நாளும் வச்சதில்லை. அந்த ராமதாஸாக அவர் இன்னமும் இருக்கிறார் அப்படின்னா அதை எப்படி டீல் பண்ணியிருப்பாருங்கிறது தான் இது தோல்வியில முடிந்ததற்கான ஒரு காரணமாகவும் நம்ம பார்க்க வேண்டியது.
இதில் நீங்கள் சொல்லும்போது எனக்கு ஒரு வார்த்தை தோணுது. என் வீட்டு முன்னாடி வந்து நின்று பாரத் மாதா கி சொன்னாங்க, ஜெய்ஹிந்த் சொல்றாங்க, எனக்கு இதெல்லாம் ஒன்றும் அதாவது கத்துறானுங்க அப்படிங்கிறாரு.
அதுதான் காலங்காத்தால வந்துட்டு அவங்களுக்கு அறுபத்தி நாலு வகையா விருந்து செஞ்சிருக்காங்க, எனக்கு ஒண்ணுமே சொல்லலை அப்படிங்கிறாரு.
ஸோ இந்த சொல் ரொம்ப முக்கியமானது.
அறுபத்தி நாலு பதார்த்தங்களோட டிஃபன் கொடுக்குறாங்க.
இந்த அண்ணாமலை விசிட்டு
அண்ணாமலைன்னு அவருக்கு பேர் தெரியல. அப்ப யாரோ ஒருத்தர் மாநில தலைவராக இருந்தாராம், அவர் வந்தார். இப்ப அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியல அப்படின்ட்டு கேஷுவலாக இல்லையா இப்போ அவர் இல்லை போல, அவரை கூப்பிட்டுட்டு வந்து கூட்டணின்னு அப்படிங்கிறாங்க. நான் முந்தின நாள் நான் கேட்குறேன், நீ தானே தர்மபுரியில் நிற்கிற அதிமுக கூட்டணியில், நீ தானே தர்மபுரியில் நிற்கிற அப்படிங்கிற அன்புமணிட்டு முந்தின நாள் நைட்டு இவர் கேட்குறாராம்.
யார்கிட்ட கேட்கிறாரு?
ஆ ஆமாப்பா நான் தான் நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் அதிமுக கூட்டணியில் தான் நிற்போம்னு இருந்தால் இவங்களை கூட்டி வந்து விருந்து போட்டாங்க. அறுபத்தி நாலு பதார்த்தம் செஞ்சது எனக்கு தெரியாது, கூட்டணிங்கிறதும் தெரியாது, என்னை வலுக்கட்டாயமாக ஏற்றி கூப்பிட்டுட்டு போய் கூட்டணின்னு மோடியை பார்க்க வச்சு செஞ்சுட்டாங்க. அதுக்கடுத்து வேட்பாளர் பட்டியலில் அன்புமணி நிற்க மாட்டேன்னுட்டு வேற ஒருத்தர் பேரை போட்டு கொடுத்தாரு. சரின்னு நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க சௌமியா நிற்கணும் அப்படின்னு. பஞ்சாயத்து பண்ணுவதற்கு குடும்ப ரீதியாக மகள்கள் பே மகள்கள் பேத்திகள் இவங்க பேரம்பேத்திகளை கூப்பிட்டு வந்து, அதாவது டைரக்டா இவங்க சௌமியாவுக்காக சௌமியா மகள்கள் பேசுவதற்கு பதிலாக அவருக்கு அன்புமணியினுடைய சகோதரிகள் பேரன்களையே கூப்பிட்டுட்டு வந்து பேச வச்சிருக்காங்க.
பேரம்பேத்திகள் எமோஷனல் டார்ச்சர்.
கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு தான் அவர் நகர்த்துறாரு. சொல்லி நான் அதுக்கு முன்னாடியே சொல்றேன், அன்புமணி தலைவராகும் போதே நம்ம குடும்பத்தில் அப்படிலாம் பெண்கள் அரசியலுக்கு வர்றதில்லவ, அதனால அந்த செயல்பாடுகள் வேண்டாம் நான் சொன்ன பிறகும் வேட்பாளராக நீங்க நிப்பாட்டணும்னு நிப்பாட்டி என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க மாத்த சொல்லி அப்படிங்கிறதையும் அவரு போட்டு உடைக்கிறார்.
இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அன்புமணியை தலைவராக்குனதிலும் சரி, அதே மாதிரி சௌமியா தர்மபுரியில் நின்னதாக இருக்கட்டும், இது எல்லாமே சௌமியாவினுடைய பிளானாக இருக்குது. அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, அன்புமணியை தலைவராக்குறது, அண்ணாமலையை வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றது, அவர் வந்து கூட்டணி பேசுறது, அது இல்லாமல் இவங்க தேர்தல் நிற்கிறது, சுற்றி சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா சௌமியாவை மையமாக வச்சே நகருது எல்லாமே.
இல்லை, இதுல என்ன பிரச்சனைனா அது ஃபேமிலி ரீதியிலாக இருக்கக்கூடிய அதிகார மையங்களுக்கான சிக்கல் இப்போது அரசியல் ரீதியிலாக அவரை மையப்படுத்தியதாக வெளிப்படுத்தக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சோன்னு நமக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா நீங்க அடிப்படையில ஒரு பையன் ரெண்டு பொண்ணுங்க அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல அடுத்து சக்சஸராக ஃபேமிலியே அப்படிங்கிற இடத்துல ஆப்வியஸாக மருமகள் தான் வரணும். பட் அந்த சிக்கல் என்னன்னா அதுக்கு பிறகு தன்னுடைய மகள்களுக்கு இது இது தாய் வீடா இருக்குமா அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு உணர்வு ரீதியிலான சிக்கல் வரும்ல, அந்த இடத்துல இருந்து இதை அணுக வேண்டியதை இவர் கட்சிக்குள்ளேயும் கொண்டு வந்துட்டாரோன்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து இவங்க தொல்லை தாங்காம போய் ஒரு மாசம் யார் கண்ணிலையும் படாம இருக்கணும்னு நான் போய் ஒரு ஹோட்டல்ல தங்கிட்டேன். ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு சொந்தமான ஹோட்டலு ஈசிஆர்ல மகாபலிபுரத்துல இருக்கு, ஈசிஆர்னு ஒரு சொல்ல மகாபலிபுரம் பக்கத்துல இருக்கு, நான் போய் தங்கிட்டேன். அங்க என்னை தேடி வந்துட்டாங்க. வந்து சௌமியா ஒரு நாள் காலையில வந்து மாமா அப்படின்னாங்க. நான் ஏமா அப்படின்னேன். மாமா அவருக்கு இது நாள்லாம் குறிச்சாச்சு மாமா, மண்டபமும் பார்த்தாச்சு, அவர் என்னைக்கு தலைவராக்கணும், நீங்க வந்தீங்கன்னா அவர் தலைவர்னு அறிவிச்சிடலாம் மாமா அப்படின்னு தகவல் சொல்றதுக்கு தான் என்னைய கூப்பிட வந்தாங்க. எல்லாத்தையும் பார்த்து அவங்களே முடிச்சுட்டு நான் ஒன்றும் சொல்லலை, என்கிட்ட ஒரு வார்த்தை எதுவும் கேட்கலங்கிறதுல இருந்து அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு முன்னாடியே அன்புமணி ஏழு வருஷத்துக்கு முன்னாடியே திட்டமிட்டுட்டாரு, தலைவர் ஆகணும், கட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கு.
நீங்கள் ஒதுங்கிங்க, கட்சி என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு வேற வேற லாங்குவேஜில் சொல்லியிருக்காரு.
அதுவும் கரெக்டாக மோடிஜியினுடைய பதவியேற்புக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது தான் ஃப்ளைட்லேயே நான் அழுதுன்னு அவர் பதிவு பண்ணுறாரு. என்கிட்ட ஃப்ளைட்டில் நான் ஜி கே மணி முன்னாடி உட்காந்துருக்கோம், பின்னாடி அன்புமணி உட்காந்துருக்காப்புல. அப்பா அப்படின்றாரு. என்னப்பான்ற, இந்த கட்சியை நானே பார்த்துக்கிறேன்ப்பா, என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அவர் ரெண்டு முறை சொல்கிறாரு. நான் எதுவும் சொல்லலை, அமைதி ஆயிட்டேன்.
அங்கேயே ரெண்டு சொட்டு கண்ணீர் அந்த விமானத்திலேயே ஃப்ளைட்லேயே நான் விடுறேன், விட்டுட்டு அமைதியாயிட்டேன், எதுவும் பேசலை, தோட்டத்துக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் அவருடைய அந்த அஞ்ஞான வாசம் அப்ஸ்காண்ட் ஆகிறது அப்படிங்கிற அந்த ஒரு சூழல் உருவாகி அவர் போய் இருக்காரு. இதற்கு நடுவில் அவரை தலைவராக்கிறதுக்கான வேலைகள் அப்படிங்கிறதெல்லாம் சௌமியா முன்னெடுத்துட்டாங்க அப்படிங்கிறது அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கு. அவர் அதனால ஒன்று கான்சியஸாக என்ன யோசிக்கிறார், தலைவர் ஆக்கிடலாம், பட் ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்து சௌமியா வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் அந்த கூட்டத்திலேயே நான் சொல்கிறேன், நம்ம இதில் வந்து பெண்கள் வர்றது அப்படிங்கிறது கிடையாது, அதை நம்ம பார்த்து நடந்துக்கணும்னு நான் சொல்லும்போது சரின்னு சொல்லிட்டு கேண்டிடேட்டாக போடணும்னு என்னைய கொண்டு வந்து கிட்டத்தட்ட எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணிட்டாங்கிறதெல்லாம் அவருடைய குற்றச்சாட்டாகவே இன்றைக்கு இருக்கிறது. இப்போ அவருக்கு என்னன்னா இதை கொண்டு போய் பிஜேபியோட லிங்க் பண்ணுறதோ நேரடியாக கிடையாதுனாலும் அவங்களுடைய இதில் தான் இவர் வந்து கட்சியை வளர்க்குற இதில் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாருன்னு ஒரு சார்ஜ் அவருக்கு இருக்கு. அது உள்ளுக்குள்ளேயும் நாற்பத்தி மூணு வருஷமா அந்த கட்சியை வளர்த்துட்டு இன்னும் ரெண்டு வருஷம் நான் இருக்கேன்னு கேட்கறதுக்கு எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு அவர் உடச்சு பேசுறார்.
இல்ல, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கட்சியை வச்சு காசு சம்பாதிக்கிறார் அன்புமணி, அவருக்கு தலைமை பண்பே கிடையாது, தலைமைக்கான தகுதி கிடையாது அப்படின்னு அப்படி உடைச்சு பேசுறாரு. இதை நம்ம எப்படி பாக்குறது?
இல்லை, அது வந்து இப்போதைக்கு ஒரு விரக்தியினுடைய வெளிப்பாடாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை தாண்டி இப்போ நீங்கள் செஞ்சது சரியில்லை, கடந்த மூன்று தேர்தல்களாக நம்ம அடைந்திருக்கிறது போதும் அப்படின்னு எனக்கு தோணலைப்பா, நான் செய்ய போகிறேங்கிறதுக்கு எதுக்குன்னு கேட்கும்போது நான் இதை விட இன்னும் பெட்டராக செய்வேன்னு அவர் கிளைம் பண்ணுறார். ஆனால் நிர்வாகிகள் இன்றைக்கு வெளிப்படையாக பார்த்தா அவர் பக்கம் இல்லைங்கிறது அவருக்கு தெரியுது. அப்போ கம்ப்ளீட்டாக இமேஜை காலி பண்ணி அந்த நிலைக்கு அவர் போயிட்டாரோங்கிற ஒரு கேள்வி எழுது. அன்புமணிகிட்ட அவர் சொல்கிற வேலைகளை அன்புமணி காது கொடுத்து கேட்பதில்லைங்கிற இடத்துல இருந்து தான் கட்சியை வளர்க்கணும்னு நீ நினச்சிருந்தா, ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் சில திட்டங்களை போட்டுட்டேன், ஒரு ஐம்பது தொகுதி வரைக்கும் லொக்கேட் பண்ணி வச்சிருக்கேன், இதில் போய் கட்சி வேலைகளை ஆரம்பிங்க, மக்கள்கிட்ட அது ஓட்டு கேன்வாஷாகவும் ஆகலாம், மக்கள் நல பணிகள்ங்கிற இடத்துல இருந்து செஞ்சாலும் அதை வந்து நம்ம கோஆர்டினேட் பண்ணோம்னா நமக்கான வாக்குகள் பெறுவது போகிறதுங்கிறது நடக்கும்னு நான் சொல்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துக்கு போகல. அப்போ அவர் என்ன யோசிக்கிறார், இப்போ உன்னுடைய எண்ணம் நம்ம இந்த ரெண்டு வருஷம் வேலை பார்த்தோம்னா நம்ம வெயிட்டாக இருப்போம், நம்மக்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு அந்த கட்சிகள் அவங்க அப்ரோச் பண்ணும்போது நாங்கள் இவ்வளோ இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கோம், நெகோஷியேட் பண்ண முடியும். நீ எதுவுமே பண்ணல, களத்துக்கே போகல அப்படின்னா அவங்க கொடுக்கறத தான் வாங்கணுங்கிற இடத்துக்கு போவீங்க அப்படிங்கிறது தான் இப்போ அவருக்கான சிக்கலாக இருக்குது. நம்ம வந்து என்ன இன்னைக்கு ப்ரெஸ் மீட்லேயுமே சில கேள்விகள் கேட்கப்பட்டது, ஐயா உங்களை எப்பயுமே அரசியல்வாதிகள் டஃப் நெகோஷியேட்டர்னு சொல்லுவாங்க, நீங்கள் நினச்சதை பெற்றுருவீங்க, கூட்டணி பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வரும்போது அந்த எண்ணிக்கை அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சுடுவீங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் உங்களால் அன்புமணிக்கிட்ட நெகோஷியேட் பண்ண முடியலையான்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு அவர் ரொம்ப இதாக சிரிச்சுக்கிட்டே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணுறது, நான் தான் தலைவர், நான் தான் தலைவராக இருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நான் தான் தலைவராக இருப்பேன், இருபத்தாறுக்கு கூட்டணிக்கு என்கிட்ட தான் பேசணும், அதுக்கு பிறகு அந்த தலைவர் பதவி என்ன ஏதுங்கிறதெல்லாம் பொதுக்குழுவை கூட்டி அவங்க முடிவு பண்ணிக்கலாம்.
இல்ல, இது மொத்தமாவே அந்த டிஸ்கஷன் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி துவங்கினாலும் பாஜகவோடு என்னைக்கு பாமக சேருதோ அன்னையிலேருந்தே ஒரு பெரிய சரிவை வந்து சந்திக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பர்ஸ்லேயே பார்க்கலாம். அதாவது நீங்கள் சொல்கிறது வந்து எலக்டோரல் நம்பர்ஸ்லேயே வந்து இவங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் கிடக்கு, இன்னைக்கு வந்து அவங்க வந்து கட்சியினுடைய சின்னத்தையே இழந்திருக்கிற அளவுக்கு போயிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாமே ஏன் கூட்டணியை மையமாக வச்சு ஒரு உரையாடல் நடக்குது, அது மட்டும் இல்லாமல் இருபத்தாறு கூட்டணியை வச்சு திரும்ப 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 உரையாடல் நடக்குது இல்லையா, இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இது நமக்கு வெளியில தெரிஞ்சது இருபத்தாறு கூட்டணியே யார் யார் கூட போகிறது. ஏன்னா முன்னாடியே அந்த தியரி இருந்தது, சீனியர் ராமதாஸ் வந்து டிஎம்கே கூட போகலாம் வாய்ப்பு கிடைச்சா அப்படிங்கிற ஒரு அபிலாஷையில் இருக்காரு. முதல்ல அதிமுக அவருன்னு இவர் பாஜகன்னு சொன்னாங்க. அவங்க சேர்ந்த பிறகு இவர் அதிமுக பாஜகங்கிறாரு, அவர் அவர் டிஎம்கேங்கிறாருலாம் சொன்னாங்க. நமக்கு அதாவது இவங்க வெளியில சொல்லக்கூடிய காரணமாக இருக்கக்கூடியது இருபத்தாறு கூட்டணி முடிவே தவிர அதை தாண்டி உள்ளுக்குள்ள பல சிக்கல்கள் இருக்கிறது. அது நீங்க அறக்கட்டளையில தொடங்கி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஈக்குவேஷன்ஸ் வரைக்கும் அந்த பவர் சென்டர்ஸ் கூடையிலான மோதலாக இருக்கிறது. இன்னும் பல இது இருக்கு, நான் வெளியில சொல்ல முடியாதுன்னே அவர் சொல்றாரு. அன்புமணிக்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இன்னும் பல காரணங்கள் இருக்கு, நான் சொல்ல முடியாதுங்கிறதே அவர் பதிவு பண்றாரு. முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், முடியாததை சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு. அடுத்த கட்டத்துக்கு போய் வைக்கக்கூடிய சார்ஜ் எல்லாம் இன்னும் மோசமா இருக்கு. என்ன அப்படின்னா, அன்புமணி காலையில மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி பொய் சொல்லியிருக்கான் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும். நீங்க போனீங்கன்னா உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு முன்னாடி என்ன சொன்னாங்க, உங்களை நீக்கிடுவாருன்னு சொன்னாங்கன்னு சொன்னார். இன்னைக்கு என்ன சொல்றாரு, என்ன நீக்கிடுவாரு அன்புமணி என்ன ஆகிய என்ன கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு தான் உங்களெல்லாம் நீங்க அவசரமா அவர் வீட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. நீங்க போனீங்கன்னா அதோட நான் கட்சியில் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா நீ போ அப்படின்னு மிரட்டி இருக்கான். அதையும் மீறி குழப்பத்துல ஒரு எட்டு பேர் தெரியாதனமா வந்துட்டாங்க. இப்போ அவங்களும் என்ன ஆனாங்கன்னு தெரியல அப்படிங்கிறத போயிட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளரை கடத்தி வைத்திருக்கிறார்கள்ங்கிற ரீதியிலான ஒரு குற்றச்சாட்டையே வச்சிருக்காரு.
ஆமாம், வடிவேல் ராவணன் காணுங்கிறார்
ஏன்னா வடிவேல் ராவணனா காணா, அவரை கொண்டு போய் எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. நீங்க தான் ஊடகவியலாளர்கள், நீங்க தான் கண்டுபிடிச்சு தரணும். கண்டுபிடிச்சு கொடுத்தா நூறு ரூபா பரிசு தரேன். அவர் ஏதோ ஒரு ஏழு அடுக்கு ஏழு ஸ்டார் நட்சத்திர விடுதியில அவருக்கு மது வாங்கி கொடுத்து இல்லை குடிக்க தண்ணி கொடுத்து என்ன நிலையில வச்சிருக்காங்கன்னு தெரியல.
நட்சத்திர
என்னால் அவரை அவரை ஒரு வாரமா பார்க்க முடியல. நமக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், வடிவேல் ராவணன் அவர்கள் திலகபாமா அவர்களை மிக கடுமையாக விமர்சிச்சிருந்தார். வெளியில இருந்து வந்து கட்சி அறிக்கை வந்த நஞ்சு நச்சு பாம்புங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் அவர் பேசியிருந்தாரு. அறிக்கையும் ரொம்ப காத்திரமா இருந்தது. அவர் ஒரு நீண்ட காலமா இருக்கக்கூடியவர், ராமதாஸ் அவர்களுடைய அணுக்கமாக விசுவாசியாகவே பார்க்கப்பட்டவர். கடந்த காலத்தில் I think ரெண்டாயிரத்தி பதினு பத்தொம்போது தேர்தலில் ரவிக்குமார் எதிர்த்து அவரை தான் கேண்டிடேட்டாக ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் பிஎம்கே இருக்கும் பொழுது டிஎம்டிகே இருந்தாங்கல்ல, அதில் அவர் கேண்டிடேட் அவங்க கூட இறக்கி விட்டுருந்தாங்க. ஸோ அவர் மிக மூத்தவராக இருக்கிறார். அதே போல் அவங்களுடைய இதுபடி பொதுச் செயலாளராக ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் தான் இருக்கணும் அப்படிங்கிற பிரதிநிதித்துவத்தில் கொடுத்திருந்தாலும் திலகபாமாவுக்கு எதிராக அவர் கொடுத்ததெல்லாம் ரொம்ப காரமாக இருந்தது. அதுதான் வந்து இது பண்ணக்கூடிய கரையான் புத்துங்கிற ரேஞ்சுக்கெலாம் அவர் பல ஓமைகள்லாம் சொல்லி அந்த நேரத்தில் பண்ணியிருந்தார். இதில் என்னன்னா அவங்களுடைய தேசிய செயற்குழு, அது பொதுக்குழு, அந்த மாதிரியான கட்டமைப்பு அவங்க பயிலால இருக்குது. அதில் மெஜாரிட்டி வேணும் அப்படின்னா அதை எடுத்துட்டோம்னாலே ராமதாஸை நம்ம நாக் அவுட் பண்ணிடலாம் பவரில் இருந்து அப்படிங்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய ஆட்களை அவர் திரட்டி வச்சிருக்கிறாங்க. ஜி கே மணி போன்றவர்கள்லாம் இப்போ ஜி கே மணி எல்லாம் உடல் நலம் சரியில்லை, ட்ரீட்மெண்ட்ல இருக்காருங்கிறாங்க. நம்மளால தாங்க முடியல, ரெண்டு பக்கமும் போய் போய் அலைஞ்சு அலைஞ்சு டயர்ட் ஆகிட்டோங்கிறதுனால மன உளைச்சல் இருந்தார். அவர் கடந்த முறை பேசும்போதே சொன்னார், எங்கேயாவது போய் உயிரை மாச்சிக்கிறது தான், எங்கேயாவது கண்காணாமல் போய் இல்லை உயிரை மாய்க்கணுங்கிற லெவலுக்கு போயிருந்தார். இப்போ குழப்பம் என்னன்னா, இவங்களுடைய இந்த மோதலின் காரணமாக நம்ம பிராடா பேச வேண்டியது, குழப்பத்தில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்காளர்கள், அவங்களுடைய கோர் ஓட் பேங்காக இருக்கக்கூடியவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார்கள், எந்த பக்கம் போக போகிறார்கள்?
இப்போ இதே சூழ்நிலை இருபத்தாறு தேர்தல் வரைக்கும் நீடிச்சு அப்படின்னா வட தமிழ்நாட்டினுடைய தேர்தல் களம் எப்படி இருக்கும்?
முதல் விஷயம், ரெண்டு பேருமே அன்ப்ரூவனாக தான் இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு அவ்வளோ தூரம் போகுமாங்கிறது நம்ம ஒரு இதுக்கு தான் வச்சு பேசுகிறோம்னு வச்சுக்கோங்க, லைஃப்ஸ் அண்ட் பட்ஸோட. ஆனால் போகும்போது ரெண்டு பேருக்குமே ஆக மொத்தம் பலம் குன்றி இருக்கும். இதில் என்னன்னா, அவ்வளோ தூரம் போய் இதில் யாராவது ஒருத்தர் பாஜக கூட போகிறாங்க அப்படின்னா சின்னமும் கட்சி பெயரும் கம்ப்ளீட்டாக ராமதாஸுக்கு பறிக்கப்படுங்கிற இடம் வந்துடும். இப்போ அவர் கேண்டிடேட் பண்ணால் எல்லாமும் சுயேட்சையாக தான் இருக்கும். அவர் போட்டி பொதுக்குழு போட்டு அவ்வளோ தூரம் போகாமல் சிவில் கேஸ் எல்லாம் பெட்டிஷன் அவர் ரொம்ப கான்சியஸாக அதனால தான் சொல்கிறாரு, அன்புமணி நீக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளான்னு கேட்குறாரு. அன்புமணி கட்சியில தான் இருக்காரு, ஸ்டேட்டஸ் கோ என்னங்கிறதுல தான் சிக்கல். அன்புமணி இங்கே தான் இருக்காப்புல, நான் ஆனால் நான் தான் முடிவெடுப்பேங்கிற இடத்தோடய அவர் நின்னுக்கிறாரே தவிர லீகல் பேட்டிலுக்கு அவர் இதை போக விடுவாராங்கிறது இருக்கு. அதை மீறி முறுக்கிக்கிட்டு அன்புமணி போனார் அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் பொலிட்டிக்கலாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கக்கூடிய வேலையை பிஜேபி பார்த்து கொள்ளும்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் இதில் ஹைலைட் எங்கன்னா, பா பாமகவினுடைய வாக்குகள் வெறும் பாமக என்கிற கட்சி, கட்சியினுடைய கட்டமைப்பு, முகவர்கள் இவங்க மட்டும் கொண்டு வர்றதா, வன்னியர் சங்கம் ஒர்க் பண்ணி கூப்பிட்டுட்டு வர்றதாங்கிறது தான் ரொம்ப விரிவான டிபேட்டாக இருக்குது. அந்த இடத்துல கிராஸ் ரூட்ல இருந்து அந்த வாக்காளர்னு பூத்து கூப்பிட்டுற வேலையை வன்னியர் சங்கம் பார்க்குறாங்கன்னா வன்னியர் சங்கம் ராமதாஸ் அவர்களோடு இருக்கிறது. அப்ப தலைவர்களுடைய போர்ஷனா இதுவும் பெருமளவுக்கான வாக்காளருடைய போர்ஷனா அதுவும் இருக்கு அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுக்கான ஒரு குழப்பம் வட தமிழ்நாட்டில் வரும். யார் எதுக்குள்ள உள்ள பூந்து எப்படி ஸ்விங் பண்ணிட்டு வர போறாங்கிறதே தெரியாத ஒரு நிலையை நோக்கி அங்கே நகர்த்துவதற்கான, ஏன்னா எல்லாரும் அன்ப்ரூவனா இருப்பாங்க. அன்புமணி தனியாக போனாருன்னா அவர் அன்ப்ரூவன், ராமதாஸ் தனியாக போனாலும் அன்ப்ரூவன். அந்த அஞ்சு பர்சன்ட் எப்படி உடையுதுன்னு தெரியாது. விஜய் அன்ப்ரூவன், அதிமுக கடந்த முறை அங்கே பெரிய அளவுக்கு சரிவை சந்திச்சிருக்கு. டிஎம்கே கூட்டணிக்கு எந்த அளவுக்கு பேக் டு பேக் மூணு எலெக்ஷன் ஜெயிச்ச பிறகும் கிரவுண்ட் அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, நமக்கு ப்ராப்பராக இதுதான் அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாத சூழல் இருக்கலாம். உள்ளுக்குள்ள சிக்கல்கள் இருக்கு. ஏன்னா இப்போ பொன்முடி அவர்களுடைய பதவியை எடுத்துட்ட பிறகு விழுப்புரம் மாவட்டத்துக்கு அமைச்சர் பிரதிநிதித்துவம் கிடையாது. நீங்கள் விழுப்புரம் எடுத்தாலும் சரி, இந்த பக்கம் கள்ளக்குறிச்சி எடுத்தாலும் சரி. அப்போ அப்படியே ஏன்னா மஸ்தான் இருந்தார், பொன்முடி இருந்தார், ரெண்டு பேராக இருந்தாங்க. மாவட்டம் பிரிச்சு இருந்தாலும் கூட பொன்முடியை நீங்கள் கள்ளக்குறிச்சியில் கூட கணக்கில் வச்சாலும் இப்போ ரெண்டு பேருமே இல்லைங்கிற சூழல் இருக்கு. இதை தாண்டி உள்ளுக்குள்ள என்னென்ன சிக்கல்கள் இருக்குங்கிறதெல்லாம் அப்போ த ஒரு பெரிய குழப்பம் அப்படிங்கிறது வட தமிழ்நாட்டை மையப்படுத்தி இருக்கும். எது ஒர்க் ஆகும், தொகுதிக்கு தொகுதி விஷயம் மாறுபடக்கூடிய அளவுக்கு கூட போகலாம். இதை தாண்டி இவர் தரப்பில் இருக்கிறவங்கள அவர் நீக்கி அவர் தரப்பில் இருக்கிறவங்கன்னா பாமக என்கிற அந்த ஸ்ட்ரக்சரே சீர்குலைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே மாம்பழம் சின்னமே இல்லாததுனால எந்த சின்னத்தை கொடுத்தா என்னங்கிற நிலைக்கு தான் போயிருக்காங்க.
இல்லை, வழக்கமாக இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து RSS என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கட்சிகளை தாண்டி சாதி சங்கங்களை தான் அவங்க வந்து கேப்சர் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா வன்னியர் சங்கத்தை கேப்சர் பண்ணுறதுக்கான வேலைகளும் கூட RSS செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, கண்டிப்பாக இருக்கு. ஆனால் ராமதாஸ் இருக்கிற வரைக்கும் அவர் வந்து இந்த கடைசி அரணாக நிற்பதற்கான முயற்சிகளை செய்வார். எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி அவர் வேற ஒரு இதில் பேசும்பொழுது கூட நம்முடைய வன்னியர் சங்க பிள்ளைகள் எல்லாம், வன்னிய இளைஞர்கள் எல்லாம் RSS பாமக இந்துத்துவாவை நோக்கி போயிட்டு இருக்காங்க, பாஜக RSS நோக்கி போறாங்க, இதை எப்படி நம்ம அனுமதிக்க முடியும், நம்மளுடைய நம்மளுடைய இளைஞர்களை திருடுறாங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசினார். அந்த இடத்துல நீங்க சொல்லக்கூடிய அதே புராண கதையை அவன் என்டார்ஸ் பண்ணுவான், அவன் ஆப்வியஸாக என்டார்ஸ் பண்ணுவான்.
ஆமாம், என்டாஸ் பண்ணுவோம்.
அந்த இளைஞர்களுக்கு அன்புமணியை விடவும் ரொம்ப வைப்ரண்டா ஒரு ஆள் பாமக, அவங்களுக்கு இன்னமும் வட தமிழ்நாட்டில் ஒரு ஸ்ட்ராங்கான லீடர்ஸ் கிடைக்கலங்கிறது சிக்கலாக இருக்கிறதுங்கிறது தான் முக்கியமானது. அந்த மாதிரியான ஆளை கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சி புஷ் பண்ணிட்டாங்கன்னா ஒரு அண்ணாமலை மாதிரி வைப்ரண்ட்டாக பேசக்கூடிய, நீங்கள் செயல்பாடெல்லாம் அப்புறம் பேச்சிலேயே அந்த மாதிரி கவர் பண்ணக்கூடிய ஒரு க்ரௌட் புல்லிங்கான ஆட்களை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்துத்துவா இந்துத்துவா உருவாக்கிட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு பாமக அப்படிங்கிற ஒரு விஷயம் முற்றுமுழுதாக நிறுத்து போயிடும்.
வன்னியர் ஐடென்டிட்டியோடு இருக்கக்கூடிய ஒரு இந்துத்துவா, கோர் கோர் இந்துத்துவா.
கம்ப்ளீட்டாக ஒரு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய பாஜக ஈக்குவலான ஒரு இடத்தை நோக்கி இவங்க வேலை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக இப்போ சமீபத்தில் கடந்த ஆண்டு இறுதியில் அங்கே வெள்ளம் வந்தது இல்லைங்களா, ஊருக்குள்ளே வந்தது, அந்த இஷ்யூலாம் போச்சு, பொன்முடியில் சேர் வசினாங்க. இந்த சமயத்தில் அங்கே வந்து கிரவுண்டில் RSS Seva Bharathi அமைப்பினர் உள்ளே வந்து வீடு வீடாக போய் டோர் டு டோர் உதவி பொருட்களெல்லாம் கொடுத்து வேலை செஞ்சாங்க அப்படிங்கிற செய்தி நான் கிரவுண்டில் இருந்தே பார்த்தேன். என்னன்னா இது வரைக்கும் அப்படி ஒரு அமைப்பு இருப்பதாகவும் அவங்க அங்கே செயல்படுவதாகவே பதிவுகள் இல்லாத ஒரு சூழல்ல அவங்க களத்துக்கு வந்திருந்ததை இந்த மாதிரி பார்க்க முடிந்தது. நம்ம சொல்றது அது எதேச்சையாக நடந்தது தான். தண்ணீர் அளவுக்கு மீறி போச்சு, அதை ரிலீஸ் பண்ணதில் போதுமான அளவுக்கு இடைவெளி விடலைங்கிற குற்றச்சாட்டு இருக்கு, அது தனி. ஆனால் வந்த பிறகு களத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள்ல அவங்க வேலை பார்த்துருக்குறாங்கிறதே அவங்க வட தமிழ்நாட்டை குறிவைத்து பல வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம். இது பாட்டாளி மக்கள் கட்சி அடி வாங்குறதுங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியோடு முடிந்து விடாது, ஹிந்துத்துவ கால் ஊன்றுவதற்கான ஒரு வேலையாக இருக்கும். gurumoorthy போன்றவர்கள் போனதனுடைய மெயின் ரீசனா நம்ம பார்க்க வேண்டியது, ராமதாஸை விட அன்புமணி கம்பேரிட்டிவ்லி வீக், அதாவது தத்துவார்த்த ரீதியிலாக அல்லது கொள்கை ரீதியிலாக பிஜேபியை ரெசிஸ்ட் பண்ண மாட்டார்.
ஆமாம்,
ஸோ எப்படி பார்த்தாலும் அவருக்கு பிறகு அந்த ஓட் பேங்கை நம்ம ஸ்வீகரிக்க முடியும். நம்ம வந்து விழுங்கிட முடியும். பட் அது வரைக்கும் இங்கே சிக்கல் இல்லாமல் இருக்கணும். இப்போ அவரை அவரை பவரை லெஸ்ஸாக வச்சு இல்லை அவர் இன்ஆக்டிவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை அவரை நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நாளைக்கு அவரை அந்த ஓட் பேங்கை மொத்தமாக வெறும் இருபத்தாறு தேர்தலை மையப்படுத்தி மட்டும் ராமதாஸ் பார்க்க போல, அதற்கு பிறகு அந்த ஐந்து சதவீத வாக்கு வங்கி நாம் விழுங்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு உள்ள போயிருக்காங்க.
அது விஜய்க்கோ திமுகவுக்கோ மற்றவங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகி போயிடக்கூடாது அப்படிங்க.
போயிடக்கூடாதுங்கிறதுக்கு நோக்கத்தோடு நீண்ட கால செயல் திட்டத்துக்காகவும் தான் அவர்கள் போயிருக்கார்கள் நம்ம பார்க்கணும்.
ரொம்ப விரிவாக வந்து இந்த நேர்காணலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன, இதில் இந்துத்துவாவினுடைய அஜெண்டா என்ன, குருமூர்த்தியினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது ரொம்ப விரிவாக சொன்னீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி வளவன்.
மிக்க நன்றி.
ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி. முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.